தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
நிஜத்தில் அரங்கேறிய திட்டம் இரண்டு. காதலனாக மாறிய வகுப்பு தோழி, காதலுக்காக ஆணாக மாறிய இளம்பெண், திருநம்பி என்றதும் கைவிட்ட இளம்பெண், தலைநகரை அதிர வைத்த ரிவெஞ்ச். செங்கல்பட்டு மாவட்டம் நாவலூர் அடுத்துள்ளது பொன்மார். இங்கிருந்து மாம்பாக்கம் செல்லும் சாலையில் தண்ணீர் கம்பெனி ஒன்று அமைந்துள்ளது. இதற்கு எதிரே காலி இடமாக கிடக்கிறது. இந்நிலையில் கடந்த சனிக்கிழமை இரவு தண்ணீர் கம்பெனியின் எதிரே உள்ள காலி இடத்தில் ஒரு பெண்ணின் கதறல் சத்தம் கேட்டுள்ளது. சாலையிலிருந்து சுமார் ஐம்பது மீட்டர் தூரத்தில் இருக்கும் இடத்திலிருந்து சத்தம் கேட்டதும் அந்த வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் அங்கு சென்று பார்த்துள்ளனர். அப்போது அவர்கள் பயத்தில் அரண்டு போயுள்ளனர். ஒரு இளம்பெண்ணின் கை கால்கள் இரும்பு சங்கிலியால் கட்டப்பட்ட நிலையில் எரிந்து கொண்டு உயிருக்கு போராடும் நிலையில் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதை அடுத்து அப்பகுதியினர் ஓடி வந்து தண்ணீர் ஊற்றி தீயை அணைக்க போராடி உள்ளனர். உடனடியாக இங்குள்ள வேதகிரி நகரில் இளம்பெண் ஒருவர் கொடூரமாக எரிக்கப்பட்ட நிலையில் கிடப்பதாக தாழம்பூர் காவல் நிலையத்திற்கு தகவல் சொல்லியுள்ளனர். தகவல் அறிந்ததும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் உயிருக்கு போராடி கொண்டிருந்த பெண்ணை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பெண்ணை சோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். அங்கிருந்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறை நடத்திய முதற்கட்ட விசாரணையில் உயிரிழந்த பெண் மதுரையைச் சேர்ந்தவர் என்பது தெரிந்தது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக கண்ணகி நகர் பகுதியில் உள்ள சித்தப்பா வீட்டில் தங்கியிருந்த பெண் நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஒரு பிரபல ஐடி நிறுவனத்தில் பணியாற்றி வந்துள்ளார். காதல் விவகாரத்தில் பெண் இறந்திருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் முதலில் விசாரணையை தொடங்கியுள்ளனர். வெற்றி என்ற நபரை முதற்கட்டமாக கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதில் மிகவும் கொடூரமானது அந்த பெண் இறந்த நாளே அவரது பிறந்த நாள் என்பது போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பிறந்த நாள் அன்றே இளம்பெண் கொடூரமான முறையில் கை கால்கள் கட்டப்பட்டு பெட்ரோல் ஊற்றி எரித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியது. போலீசார் நடத்திய தொடர் விசாரணையில் கைது செய்யப்பட்ட வெற்றி எனும் வெற்றிமாறன் நீண்ட நாட்களாக அந்த பெண்ணை காதலித்து வந்துள்ளார். அப்பெண்ணும் அவரை காதலித்து வந்ததாக கூறப்படும் நிலையில் வேறொரு நபருடன் அப்பெண் பழகியதால் இந்த கொலை நிகழ்ந்திருப்பதாக கூறப்படுகிறது. பிறந்த நாள் பரிசு தருவதாக கூறி முன்னாள் காதலியை அழைத்துச் சென்ற வெற்றிமாறன் இருட்டில் வைத்து அவரது கை கால்களை கட்டி போட்டு பெட்ரோல் ஊற்றி எரித்து கொடூரமாக கொலை செய்தது விசாரணையில் தெரிய வந்தது. இந்த நிலையில் காவல்துறையினர் நடத்திய தொடர் விசாரணையில் வெற்றிமாறன் திருநம்பி எனும் அதிர்ச்சிகர தகவல்கள் வெளியாகியுள்ளது. அவரது இயற்பெயர் பாண்டி மகேஸ்வரி என்பதும் தெரிய வந்துள்ளது.
எட்டு மாதத்திற்கு முன்பு மதுரையிலிருந்து சென்னை வந்த அந்த பெண் பெருங்குடியில் உள்ள ஐடி நிறுவனத்தில் வேலை செய்து வந்தார். அதே போல வெற்றிமாறன் என்ற திருநம்பிக்கும் அப்பெண்ணிற்கும் படிக்கும் போதே இருவருக்கும் நட்பு ஏற்பட்டுள்ளது. ஆரம்பத்திலிருந்தே இருவரும் தோழியாக இருந்துள்ளனர். ஆனால் பாண்டி மகேஸ்வரிக்கு நந்தினி மீது காதல் ஏற்பட்டுள்ளது. சென்னையிலும் இருவரும் நட்பாக பழகி வந்துள்ளனர். இந்நிலையில் ஒரு கட்டத்தில் பாண்டி மகேஸ்வரி திருநம்பி என்பதும் தன்னிடம் காதல் எண்ணத்தில் பழகி வருவதும் நந்தினிக்கு தெரிய வந்திருக்கிறது. இதை அடுத்து பாண்டி மகேஸ்வரியிடமிருந்து நந்தினி பிரிந்து சென்றுள்ளார். இந்த நிலையில்தான் ஒரு முறை உன்னை பார்க்கணும் என கூறிய பாண்டி மகேஸ்வரியாக இருந்து திருநம்பியாக மாறிய வெற்றிமாறன் நந்தினியை அழைத்துள்ளார். மேலும் பிறந்த நாள் பரிசு கொடுக்க இருப்பதாக கூறி அப்பெண்ணை இருசக்கர வாகனத்தில் வைத்து பல்வேறு இடங்களுக்கு அழைத்துச் சென்றுள்ளார். பிறகு புதர் பகுதிக்கு அழைத்துச் சென்ற வெற்றிமாறன் கை கால்களை சங்கிலியால் கட்டி பூட்டிய பிறகு கண்களை கட்டி அவரின் கழுத்தை அறுத்துவிட்டு பெட்ரோல் ஊற்றி கொடூரமாக எரித்துள்ளார். இந்த நேரத்தில்தான் சாலை ஓரத்திலேயே இருந்த புதர் பகுதியிலிருந்து சத்தம் வருவதை பார்த்த வாகன ஓட்டிகள் இருவர் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸிற்கு தகவல் கொடுத்துள்ளனர். அதன் பிறகு அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் அங்கு வந்து எரிந்த நிலையில் இருந்த பெண் மீது தண்ணீரை ஊற்றி துண்டை போர்த்தி நூற்றி எட்டு ஆம்புலன்ஸிற்கு தூக்கிச் சென்றனர். அப்போது அப்பெண் மரணத்தின் தருவாயில் ஒரு தொடர்பு எண்ணை கொடுத்துள்ளார். அந்த தொடர்பு எண்ணை வைத்து விசாரணை செய்ததில் வெற்றிமாறன் என்ற பாண்டி மகேஸ்வரி இந்த கொலை செய்தது போலீசாருக்கு தெரிய வந்து கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னை புறநகர் பகுதியில் நடந்த இந்த கொடூர கொலை சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிப்பில் வெளியான திட்டம் இரண்டு படத்தில் வருவதைப் போல சம்பவம் ஒன்று நிஜத்தில் அரங்கேறியுள்ள இந்த சம்பவம் தலைநகரை அதிர வைத்திருக்கிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.